காப்பா காப்பா.
உங்க அப்பா யாரு? உங்க அப்பா நான் உங்க அப்பாவா? ஆய், நீ யார் பொண்ணு? யார் பொண்ணு? அப்ப அக்கா யார் பொண்ணு?
அப்பா அவ அப்பா பொண்ணு.
ஏய், அப்பப்ப மாத்தக்கூடாது சரியா? ம், ஏ அப்பப்ப மாத்திக்கிற.
ம். ஐயோ,
நீ உங்க அப்பா பொண்ணு தானே?
எங்க அப்பா பொண்ணு.
ஏய், அப்பா பொண்ணு தானே நீ? சரி, ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க?
அப்பா. நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்.
ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்கம்மா?
நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்.
ஏய், ஸ்கூல் போனது என்ன போலீஸ் ஆவே நீ?
நான்
போலீஸ் ஆவதா இல்லையா? ஆனவா? அப்படின்னா மாடு மேய்க்க போறியா? ஆ, ஆயா வீடு இருக்குது, அந்த மாடு மேய்க்கிறியா? போய்யா மேய்க்கிறியா? போலீஸ் ஆகலையா? ஆகலையா? ஆ, மாடு வேணுமா? போலீஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும் நீ, சரியா? மாடா? ஐபிஎஸ் ஆக போறியா இல்லையா நீ சொல்லு. ஐபிஎஸ் போலீஸ் ஆக மாட்டே? ஆக தானே போற? போலீஸ் ஆகலையா நீ? போலீஸ் ஆக போறியா? போலீஸ் ஆகலையா? ஏன் போலீஸ் தானடா பட்டு குட்டியா. அதான் ஐபிஎஸ் ஆனாதான் அம்மாவுக்கு வீடு கட்டலாம், அம்மாவை டூர்லாம் கூப்பிட்டு போகலாம். இது நம்ம வீடு இல்லையே, இது வாடகை வீடு. நம்ம வீடு இல்லைடா, இது வாடகை வீடுடா. ஆ, அதை எடுத்துட்டு போக போறியா? அதில் எடுத்துட்டு போக முடியாது வீடெல்லாம். நீ ஐபிஎஸ் ஆகி அம்மா பெரிய வீடு கட்டி கொடு, சரியா? ப்ளீஸ்டா, ஸ்கூலுக்கு போய் நல்லா படிச்சு ஆ பெரிய வீடாக கட்டி கொடு அம்மாவுக்கு. நம்மளாம் ஜாலியாக இருக்கலாம். ஓகே, ஓகேவா? போட்டோ ப்ளீஸ்டா. ஏ அம்முக்குட்டி இல்லைடா. ஓகேவா? என்னது சியா சியா எடுத்துட்டாங்களா? சரி சொல்லு சொல்லு சொல்லு. என்னது சாக்லேட்டா? எங்க இருக்குது சாக்லேட்டா? ஆ, மிச்சிக்கிட்டியா? மிச்சம் வச்சுக்கிறாங்களா சாக்லேட் நிறையா? ஆ, உனக்கு கொடுக்கலையா? கொடுக்கல? எந்த மிச்சம் கொடுக்கல உனக்கு? பட்டுக்குட்டியா உங்க மிச்சா? ஆ, ஏன் உனக்கு கொடுக்கல? நீ நல்லா படிச்சிருக்க மாட்டேன், அதான் உனக்கு கொடுக்கல. ஏ மிச்சம் இல்லை கரெக்டாக சொன்னியா? சொல்லலையா? அதான் உனக்கு கொடுக்கல. ஏ மிச்சம் இல்லை கரெக்டாக சொன்னதை கொடுப்பாங்க. ஆ, என்னதா?
ஆளுக்கு
சரி, ஆயா வீட்டுக்கு போறியா?
ஆ
போறியா? என்ன பண்ண போற ஆயா வீட்டுக்கு போறியா?
அலாடு போடா.
விளையாட போறியா? யார் கூட விளையாட போற?
அழகிட்ட.
ஆயா கிட்ட விளையாட போறியா? ஐயோ ஐயோ,
அக்கா தாத்தாக்கு.
தாத்தா இருக்குதாங்க.
ஆ
ஆ, அதனால அங்க போய் விளையாட போறியா? ம், அப்புறம் யார் கூட விளையாடுவ? நூறு. ம், அப்புறம் யார் கூட விளையாடுவ?
தாத்தா போதும், ஆயா போதும்.
தாத்தா கூட ஆயா கூட மட்டும் தான் விளையாடுவியா?
ம்.
வேற மாமா?
மாமா தட்டில் வராங்க.
மாமா கிட்டயும் விளையாடுவியா?
ஆ தப்பி.
ம், தம்பி கிட்டயும் விளையாட போறியா? தம்பி இல்லையா, அவன் ஊருக்கு போயிட்டானே.
ம்.
ஊருக்கு போயிட்டானா அவன்? அவங்க வீட்டுக்கு போயிட்டான். ஏ, அக்கா எழுந்துட்டாடா.